ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு சூப்பரான ஷாப்பிங் வீடியோ தான். ஃபுல்லாக கடல் போல் குமிஞ்சு கிடக்குங்க செப்பல். ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக செப்பல் இருக்குது. எங்கன்னா சரவணா செல்வரத்னம் பல்லாவரம். இந்த ஸ்டோரில் வந்து செப்பல் எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல, அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே நல்ல விலையுமே நமக்கு ஏற்றாப்பா தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எதை பார்க்குறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது. அவ்வளோ ஃப்ளோர் ஃபுல்லாக அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக முடிஞ்சால் போய் பாருங்கள். ஏன்னா ஒரே இடத்துல எல்லாமே நம்ம வாங்கிடலாம். சில இடத்துல நம்ம ஒரு இடத்துல பார்ப்போம், பிடிக்கலன்னா இன்னொரு இடத்துக்கு போவோம். இதில் பிடிக்கலன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ வெரைட்டி இருந்தது. இந்த மாடல்னால் வேறு மாடல், நிறைய மாடல் கிட்ஸுக்கும் பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ செப் செப்பல் கலெக்ஷன் இருந்ததுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் இதில் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக போய் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோ இருந்தது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து இதில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Please support me. End வரைக்கும் பாருங்கள், அப்போவே உங்களுக்கு சொ தெரியும் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்ட்டு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.